கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை இரண்டு கொரிந்தியர் அதிகாரம் பனிரெண்டு வசனம் ஒன்பது. அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்றார். ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என்மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் நம்முடைய பலவீனத்திலும் கர்த்தரை குறித்து மேன்மை பாராட்டுகிறவர்களாக இருக்க வேண்டும். அவருடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டு அவரை ஏற்றுக்கொண்ட அவர் பிள்ளைகளாகிய நாம் நம்முடைய பலவீனத்திலே நாம் சந்தோஷத்தோடு கர்த்தரை மேன்மை பாராட்டுகின்றோமா, அல்லது அவருக்காக வாழ்கின்ற எனக்கு இப்படி ஆகிவிட்டதே என்று சொல்லி கர்த்தரை முறுமுறுக்கின்றோமா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். இரண்டு கொரிந்தியர் பனிரெண்டு ஒன்பதில் அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்றார். ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என்மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன் என்று பவுல் சொல்லுகிறார். நாம் கர்த்தருக்குள் வாழும்போது ஒருவேளை நமக்கு பலவீனங்கள் வந்தாலும், சோதனைகள், போராட்டங்கள் எதுவாக இருந்தாலும் அந்த போராட்டத்திலே, அந்த பலவீனத்திலே கர்த்தர் நம்மை கைவிடாமல் கர்த்தருடைய வல்லமை நம்மேல் பலமாய் தங்கும் என்கிற விசுவாசம் நம்மில் இருக்குமானால் அந்த பலவீனத்திலும் சந்தோஷத்தோடு கர்த்தரை குறித்து நாம் மேன்மை பாராட்டுகிறவர்களாக இருப்போம். கர்த்தருடைய வல்லமை நமக்குள் இருக்குமானால் அந்த பலவீனத்தை குறித்து நாம் முறுமுறுக்கிறவர்களாயிராமல் அந்த பலவீனத்தை குறித்து நாம் மேன்மை பாராட்டுகிறவர்களாக இருப்போம். கர்த்தருக்குள் நாம் உறுதியாய் இருக்கின்றோம் என்ற விசுவாசம் நமக்குள் இருக்குமானால் கர்த்தர் நம்மில் தங்கி இருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் கிரியை செய்ய அவர் தங்குகிற நம்முடைய சரீரம் பரிசுத்தமாய் காணப்படுகிறது என்ற விசுவாசம் நமக்குள் இருக்குமானால் பலவீனத்திலும் கர்த்தரை நாம் சந்தோஷத்தோடு மேன்மை பாராட்டுகிறவர்களாய் நாம் காணப்படுவோம். ஆகவே நாம் எங்கு தவறி இருக்கிறோம், எந்த இடத்திலே நம்மிடத்திலே குறை காணப்படுகின்றது என்பதை ஆராய்ந்து சீர்படுத்தி நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தர் எதை அனுமதித்தாலும், மரணமோ ஜீவனோ எதுவாக இருந்தாலும் கர்த்தரை குறித்து மேன்மை பாராட்டுகிறவர்களாய், ஒருபோதும் அவரை துக்கப்படுத்துகிறவர்களாக நம்முடைய வார்த்தையினால், நம்முடைய செயலினால், நம்முடைய சிந்தனையினால் ஒருபோதும் அவரை காயப்படுத்துகிறவர்களாய் எந்த காரியத்தையும் நாம் செய்யாதபடிக்கு ஜாக்கிரதை உள்ளவர்களாய் எல்லாவற்றிலும் அவரை ஸ்தோத்தரித்து வாழ்வோம். நாம் உண்மையாய் வாழும்போது நம்முடைய வாழ்வில் அவர் அனுமதிக்காமல் எதுவும் நடக்காது என்ற உணர்வுள்ளவர்களாய் எல்லாவற்றிலும் கர்த்தரை சந்தோஷித்து அவர் நாமத்தை மகிமைப்படுத்தி வாழ்வோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து நம்மோடு கூட இருந்து நம்மை காத்து நடத்துவார். ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே எங்கள் பலவீனங்களிலும் உம்மை துதிக்கிறவர்களாய் உம்மை ஸ்தோத்தரித்து வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். எக்காலத்திலும் உம்மையே நம்பி மரணமோ ஜீவனோ எதுவானாலும் உம்மை விட்டு எங்களை பிரியாதபடிக்கு நீர் எங்களோடு கூட தங்கியிருந்து உம்மிலே அதிக விசுவாசத்தில் நாங்கள் ஒவ்வொரு நாளும் வளர எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்களோடு நீர் இருப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.